Welcome back to our channel. சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, ஒருத்தவங்களை சுட்டி காட்டுறோம்ல, அவன், இவன், அவன் அங்கே நிற்கிறான், இவன் இங்கே நிற்கிறான். அதோட நம்ம சொல்கிறோம்ல ஃபஸ்ட் எழுத்து ஆ இ, அவன்னா ஆ, இவள் இ அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் சுட்டு எழுத்துக்கள். பாருங்கள், அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றனை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களில் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய சொற்களே காரணமாகும். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்டி வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. ஊன்ற எழுத்தை வந்து முன்னொரு காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க, தற்காலத்தில் வந்து அதை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஊ வந்து எதுக்கு பயன்பட்டுச்சுன்னா, பக்கத்தில் இருக்கிறதுக்கும் தொலைவில் இருக்கிறதுக்கும் நடுப்பற இருக்குல்ல, நடுப்பட்ட பக்கத்தில் இருக்கிறதுக்கு வந்து ஊன்றதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவன்றதை வந்து பக்கத்தில் இருக்கிறதுக்கு சொல்லுவாங்க, அவன்றதை வந்து தொலைவில் இருக்கிறதுக்கு சொல்லுவாங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுப்பற வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உது, உவன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அகச்சுட்டு அப்படின்னா வந்து என்னென்னா, முதல்ல இருக்க எழுத்தை வந்து நீக்கிட்டோம் அப்படின்னா வந்து அது பொருள் தராது, அதுதான் வந்து அகச்சுட்டு. இங்கே பாருங்கள், இவன் இருக்குது, இதில் ஈயை வந்து எடுத்துட்டா வண்ணுங்கிறது வந்து பொருள் தராது. அதுமாரி இது அது அப்படிங்கிற இடத்துல ஈயை வந்து முதல் எழுத்தை வந்து எடுத்துட்டா தூங்குறது வந்து ஒரு பொருளை வந்து தராது, அதுதான் அகச்சுட்டு. இங்கே பாருங்கள், இவன், அவன், இது, அது ஆகிய சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது இல்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். புறச்சுட்டுனா என்னென்னா, அகச்சுட்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் புறச்சுட்டு. இப்போ அகச்சுட்டில் என்னென்னா, முதல் எழுத்தை நீக்குனா பொருள் தராது. ஆனால் புறச்சுட்டில் வந்து முதல் எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். இங்கே பாருங்கள், முதல் எழுத்தை வந்து ஆ, இதை நீக்கினாலும் இது வானோன்ற பொருளை தருது. இங்கேயும் ஆ நீக்கினாலும் மரோன்ற பொருளை தருது. இப்போ இங்கே இம்மலை அப்படின்னு எழுதுனாலும் ஈன்ற எழுத்தை எடுத்துட்டா கூட அது மலைன்ற வந்து ஒரு பொருளை தருது. அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா வந்து என்னென்னா, பக்கத்தில் இருக்கிறத சொல்கிறது தான் அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? இங்கே, இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. பக்கத்தில் இருக்கிறதுக்கு இந்த வீடுன்னு தானே சொல்லுவாங்க. இச்சொற்கள் நம் அருகில் அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து வந்து ஈ அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து சேய்மை சுட்டு அப்படின்றது வந்து தொலைவில் உள்ளதுக்கு வந்து சொல்லுவாங்க. தொலைவில் வந்து என்னத்தை சொல்லுவாங்கன்னா, அங்கே பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீடு, அவ்வீடு, அவள், அது அப்படின்றத வந்து தொலைவில் இருக்கிறதுக்காக சொல்லுவாங்க. சேய்மை சுட்டிக்குரிய எழுத்து வந்து ஆ ஆகும். அடுத்து சுட்டு திரிபை பற்றி பார்க்க போகிறோம். திரிபுனோன்னா பயந்துராதீங்க. திரிபுனா என்ன? பால் திரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது திரிஞ்சு வந்து என்னவாகும்? தயிராக மாறும். அது மாதிரி ஒரு சொல் வந்து திரிஞ்சு அடுத்த சொல்லை வந்து தரும். ஆனால் பொருள் அதே தான். ஓகேவா? அதான் வந்து சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கவனிங்க, அம்மரம், இவ்வீடு, இது முதல் எழுத்தை நீக்கினாலும் அது வந்து பொருள் தருது. அதனால இது வந்து புறச்சுட்டுகள் ஆகும். அம்மரத்தை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? அந்த மரம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வீடு, இந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அம்மரம், இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுக்கள் என்பதை அறிவோம். இச்சொற்கள் அந்த மரம், இந்த வீடு என்று வழங்குகிறோம். ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த, இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படின்னா வந்து என்னென்னா, கொஸ்டின் பண்ணுறது. எங்கே போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு வந்து ஒரு கொஸ்டினை வந்து நம்ம எழுப்புறோம்ல, அதான் வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வினா எழுத்துக்கள் வந்து முதல்ல வந்து இடம்பெறும், இறுதியிலே வந்து இடம்பெறும். ஓகேவா? வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா 5 இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது வந்து ஆர்டராகவே ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழியின் முதலில் வருபவை ஏ, யா, எங்கு, எப்படி, எதற்கு, யாது. இப்போ வந்து வினா எழுத்துக்கள் வந்து முதல்ல வருது அப்படிங்கிறதுனால இது வினா எழுத்துக்கள், முதல்ல வர வினா எழுத்துக்கள். மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ, பேசலாமா, இம் கூட்டல் ஆ, ஆஞ்ச வந்து இதை பிரித்து பார்த்தா ஆ அப்படிங்கிற சவுண்டை கொடுக்குது. இது ஆங்கிறது வந்து மொழியின் இறுதியில் வருபவை. தெரியுமோ, இம் கூட்டல் ஓ, ஓ அப்படிங்கிற சவுண்டு வருது. இதனால் மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ, ஏன் அப்படிங்கிறது வந்து முதல்ல வருது. நீதானே அப்படிங்கிறது வந்து இங்கே இறுதியில் வருது. நேங்கிறத வந்து எப்படி பிரிக்கலாம்னா இன் கூட்டல் ஏ அப்படின்னு பிரிக்கலாம். ஏங்கிற சவுண்டு வருது. ஓகேவா? வினா அப்படின்னா என்னென்னா அண்மை சுட்டு மாதிரி இருந்தால் அகவினா. முதல் எழுத்தை வந்து நீக்குனா பொருள் தராது. இங்கே பாரு, எது, யார், ஏன். முதல் எழுத்தை நீக்குனா வந்து பொருள் தராது, அதுதான் வந்து அகவினா. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். புறவினா அப்படின்னா வந்து என்னென்னா சேய்மை சுட்டு மாதிரி தான். முதல் எழுத்தை நீக்கினாலும் அது வந்து பொருள் தரும், அதுதான் வந்து புறவினா. இங்கே பாருங்க, அவனோ வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். பாரு, ஆ வா, வனோ, ருவானோ அப்படிங்கிறது வந்து பொருள் தருது. அவன் அப்படிங்கிறது வந்து.
இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.